உள்ள தெய்வம் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர், ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர், மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர், அதிசயமான தேவன், நித்திய பிதா, சர்வலோகத்தின் அதிபதி, சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானர், சர்வத்தையும் தாங்குகிறவர், உருவாக்கினவர், உண்டாக்கினவர். அவரே நம்முடைய இரட்சணிய கன்மலை. அவர்தான் நமக்கு எல்லாமுமாய் இருக்கிறார். அவருடைய நாமம் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து என்பது. அவரை தான் நாம் துதிக்க வந்திருக்கிறோம், ஆராதிக்க வந்திருக்கிறோம். அவருடைய பரிசுத்த பிரசன்னத்திற்கு நேராக வந்திருக்கிறோம். எங்கே 2-3 பேர் அவருடைய நாமத்தினால் ஒன்றாக இருக்கிறார்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருப்பேன் என்று வாக்கு பண்ணின கர்த்தர் வாக்கு மாறாதவராய் வல்லமை நிறைந்தவராய் இந்த வேளையிலே நம் மத்தியிலே இருக்கிறார். அவருடைய பிரசன்னம் நம் மத்தியிலே இருக்கிறது. அவருடைய தழும்புள்ள கரத்தின் தொடுதல் நம் மத்தியிலே இருக்கிறது. கடந்த நாட்களில் எல்லாம் கண்மணி போல பாதுகாத்த தேவன், நம்மை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்த தேவன், ஒரு தகப்பன் தன் பிள்ளையை தோளில் சுமப்பது போல் நம்மை சுமந்து வந்த தேவன், 8 மாதங்கள் நமக்கு நல்லவராக இருந்தார், போதுமானவராக இருந்தார், தேவைகளை எல்லாம் சந்தித்தார். ஒரு புதிய மாதத்திற்குள்ள கர்த்தர் நம்மை கொண்டு வந்து வைத்திருக்கிறார். ஒரு புதிய ஆசீர்வாதத்திற்குள்ள ஆண்டவர் நம்மை கொண்டு வந்து வைத்திருக்கிறார். ஒரு புதிய மகிமையான நாட்களுக்குள்ளாக நம்மை கொண்டு வந்து அவர் வைத்திருக்கிறார். ஒரு விசை கூட அவருடைய சமூகத்தில் நம்மை முழுவதுமாய் ஒப்பு கொடுப்போம். நன்றி நிறைந்த இருதயத்தோடு அவரை நோக்கி பார்ப்போம். அப்பா ஆண்டவரே, நீர் எங்களை சந்திக்கிற தேவனாய் இருக்கிறீர். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு உதவுகிற தேவனாய் இருக்கிறீர். ஆண்டவரே, நீர் எங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறீர். ஆண்டவரே, இந்த செப்டம்பர் மாதத்தின் முதல் நாளில் முதல் மணி நேரங்களை உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, எங்களை தாழ்த்துகிறோம். ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்திற்கு நேராக எங்கள் கைகளை விரிக்கிறோம். எங்களுக்கு உதவி வரும் ஆண்டவரே, எங்களுக்கு ஒத்தாசையாக இருக்கிற கண்மலைக்கு நேராக ஆண்டவரே எங்கள் கைகளை விரிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை நோக்கி பார்க்கிறோம். தகப்பனே, இந்த காலை வேளையில் எங்களோடு கூட நீர் இடைப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆராதனை நன்றி நிறைந்த ஆராதனை, எங்கள் தேவனுக்கு நன்றிகளை ஏறெடுக்கிற ஆராதனை. தகப்பனே, ஒரு விசை கூட ஆண்டவரே இந்த ஆராதனையில் நீர் பிரியப்படும்படியாக உம்முடைய அன்பின் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்களை கழுவட்டும், எங்களை சுத்திகரிக்கட்டும். தகப்பனே, ஆண்டவரே, ஒரு புதிய படைப்பாக இந்த காலை வேளையிலே தேவனுக்கு பிரியமுள்ள ஜனங்களாக அவரை ஆராதிக்க எங்களுக்கு உதவும்படியாய் ஜெபிக்கிறோம். தகப்பனே, ஒரு விசை கூட எங்களோடு கூட நீர் பேசுவீராக. ஆண்டவரே, எங்களுக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிற பந்திக்கு எங்களை ஆயத்தப்படுத்துவீராக ராஜா. ஆண்டவரே, இந்த ஆராதனை எல்லா காரியத்தையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். தொடக்கம் முதல் முடிவு வரைக்கும் உம்முடைய ஆளுகை காணப்படட்டும். இந்த ஆலய ஆராதனைக்கு விரோதமாய் கிரியை நடப்பிக்கிற எல்லா பொல்லாத பிசாசின் அந்தகார வல்லமைகள் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்பட்டு போவதாக. ஒரு மனுஷனுடைய கால்களும் இதற்கு விரோதமாய் எழும்பி வர முடியாதபடி, ஒரு மனுஷனுடைய நினைவுகளும் இதற்கு விரோதமாய் இல்லாதபடி தகப்பனே, எங்களை சுற்றிலும் வேலி அடைப்பீராக. உம்முடைய செட்டைகள் நிழலில் எங்களை மறைத்துக் கொள்வீராக ராஜா. எங்கள் மீட்பரும் எங்கள் இன்ப இரட்சகருமாய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் என்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம்.
பரிசுத்த தேவனமேசுவை பணிந்தே தொழுகுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். உன்னத தேவன் நீரே, ஞானம் நிறைந்தவரே. உன்னத தேவன் நீரே, ஞானம் நிறைந்தவரே. முழங்கால் யாவுமே பாரில் முடங்கிடுதே. உயர்ந்தவரே சிறந்தவரே என்றும் தொழுதிடுவோம். உயர்ந்தவரே சிறந்தவரே என்றும் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். ஒருவரும் சேரா ஒளியில் வாசம் செய்பவரே, ஒருவரும் சேரா ஒளியில் வாசம் செய்பவரே. ஒளியினை தந்துமே இதயத்தில் வாசம் செய்யும். ஒளி நிறைவே அருள் நிறைவே என்றும் தொழுதிடுவோம். ஒளி நிறைவே அருள் நிறைவே என்றும் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம். பரிசுத்த தேவன் நீரே, உம் பாதம் பணிந்திடுவோம். பரிசுத்த தேவன் நீரே, உம் பாதம் பணிந்திடுவோம். கழுவிய நிறுத்தினீரே, சத்திய தேவன் நீரே. கனமகிமை செலுத்தியே நாம் என்றும் தொழுதிடுவோம். கனமகிமை செலுத்தியே நாம் என்றும் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிழ்வுடன் தொழுதிடுவோம்.
மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். நித்திய நித்திய தேவனும் நீரே, நீதி நிறைந்தவரே. நித்திய தேவனும் நீரே, நீதி நிறைந்தவரே. அடைக்கலமானவரே, அன்பு நிறைந்தவரே, நல்லவரே வல்லவரே என்றும் தொழுதிடுவோ. நல்லவரே வல்லவரே என்றும் தொழுதிடுவோ. மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோ. மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோ. பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். பரிசுத்த தேவனாம் இயேசுவை பணிந்தே தொழுகுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே மகிழ்வுடன் தொழுதிடுவோம். ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்த நேசுநாதா, ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்த நேசுநாதா, உம்மை நான் அறிந்து உறவாட, உம்மை நான் அறிந்து உறவாட, உம் பாதம் ஓடி வந்தே, நான் உம் பாதம் ஓடி வந்தே. ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்த நேசுநாதா, ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்த நேசுநாதா, உம்மை நான் ஆதாயமாக்கவும் உம்மோடு ஒன்றாகவும், உம்மை நான் ஆதாயமாக்கவும் உம்மோடு ஒன்றாகவும் எல்லாமே குப்பை என, எல்லாமே குப்பை என என்னாலும் கருதுகிறேன், நான் என்னாலும் கருதுகிறேன். ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்த நேசுநாதா, ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்த நேசுநாதா, என் விருப்பம் எல்லாமே இயேசுவே நீதானன்றோ, என் விருப்பம் எல்லாமே இயேசுவே நீதானன்றோ. உமது மகிமை ஒன்றே, உமது மகிமை ஒன்றே உள்ளத்தின் ஏக்கமையா ஐயா, உள்ளத்தின் ஏக்கமையா, ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்த நேசுநாதா, ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்த நேசுநாதா, கடந்ததை மறந்தே கண் முன்னால் என் இயேசுதான், கடந்ததை மறந்தே கண் முன்னால் என் இயேசுதான், தொடர்ந்து ஓடுவேன், தொடர்ந்து ஓடுவேன். தொல்லைகள் என்ன செய்யும் ஐயா, தொல்லைகள் என்ன செய்யும், ஒப்பற்ற என் தெய்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்தன் இயேசுநாதா, உம்மை நான் அறிந்து உறவாட, உம்மை நான் அறிந்து உறவாட, உம் பாதம் ஓடி வந்தேன், நானும் பாதம் ஓடி வந்தேன். ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்த இயேசுநாதா, ஒப்பற்ற என் செல்வமே, ஓ எந்த இயேசுநாதா, உம்மை நான் அறிந்து உறவாட, உம்மை நான் அறிந்து உறவாட, உம் பாதம் ஓடி வந்தே, நான் உம் பாதம் ஓடி வந்தேன். அசைவாடு ஆவியே தூய்மையே ஆவியே, அசைவாடு ஆவியே தூய்மையே ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. பலனடைய நிரப்பிடுமே பலத்தினாவியே, பலனடைய நிரப்பிடுமே பலத்தினாவியே, கனமடைய ஊற்றிடுமே ஞானத்தினாவியே, கனமடைய ஊற்றிடுமே ஞானத்தினாவியே. அசைவாடு ஆவியே தூய்மையே ஆவியே, அசைவாடு ஆவியே தூய்மையே ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. தேற்றிடுமே உள்ளங்களை இயேசுவின் நாமத்தினால், தேற்றிடுமே உள்ளங்களை இயேசுவின் நாமத்தினால், ஆற்றிடுமே காயங்களை அபிஷேக தைலத்தினால், ஆற்றிடுமே காயங்களை அபிஷேக தைலத்தினால். அசைவாடும் ஆவியே தூய்மையே ஆவியே, அசைவாடும் ஆவியே தூய்மையே ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. துடைத்திடுமே கண்ணீரெல்லாம் கிருபையின் பொற்கரத்தால். துடைத்திடுமே கண்ணீரெல்லாம் கிருபையின் பொற்கரத்தால். நிறைந்திடுமே ஆனந்தத்தால் மகிழ்வுடன் துதித்திடவே. நிறைத்திடுமே ஆனந்தத்தால் மகிழ்வுடன் துதித்திடவே. அசைவாடு ஆவியே தூய்மையே ஆவியே, அசைவாடு ஆவியே தூய்மையே ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. அலங்கரியோ வரங்களினால் எழும்பி ஜொலித்திடவே. அலங்கரியோ வரங்களினால் எழும்பி ஜொலித்திடவே. தந்திடுமே கனிகளையும் நிறைவாக இப்பொழுதே. தந்திடுமே கனிகளையும் நிறைவாக இப்பொழுதே. அசைவாடு ஆவியே தூய்மையே ஆவியே, அசைவாடும் ஆவியே தூய்மையே ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே.
Hallelujah, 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 hallelujah. அப்படியே கண்களை மூடி இந்த செப்டம்பர் மாதத்தின் முதல் நாள்ல ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். அவர் நமக்கு நன்மை செய்கிறவராக இருக்கிறார், நல்லவராக இருக்கிறார், போதுமானவராக இருக்கிறார். அவர் நமக்கு யெகோவா ரூவாவாக இருக்கிறார். அவர் யெகோவா ராஃபாவாக இருக்கிறார். அவர் நம்மை மேய்க்கிற தேவன், நம்முடைய மேய்ப்பனாக அவர் இருக்கிறார். நம்முடைய சுகம் தரும் பரிகாரியாகிய கர்த்தராய் அவர் இருக்கிறார். இந்த நாள்ல ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து அவரை நோக்கி பார்ப்பதற்கு அவர் நமக்கு கிருபை பாராட்டி இருக்கிறார், ஜீவனை தந்திருக்கிறார். ஒரு புதிய மாதம் நமக்கு முன்பாக இருக்கிறது. எவ்வளவு ஆச்சரியங்கள் அதுல காத்திருக்கிறது, எவ்வளவு மேன்மையான சுகம், பலன், ஆரோக்கியம் காத்திருக்கிறது, செழிப்பு காத்திருக்கிறது. தேவன் அவைகளை எல்லாம் உங்களுக்கு ஆசீர்வதித்து இந்த காலை வேளையிலே உங்களுக்கு கொடுக்க போகிறார். நீங்கள் விலையேற பெற்ற தேவனுடைய நிழல்ல வந்திருக்கிறீங்க. உங்களை அவர் வெறுமையா அனுப்பவே மாட்டார். இந்த நேரத்துல அவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கு அவர் சகலத்தையும் கொடுத்து, உங்களுக்கு என்ன தேவையோ அதை எல்லாவற்றையும் கொடுத்து இந்த இடத்துல இருந்து அவர் உங்களை அனுப்ப போகிறார். நீங்கள் விசுவாசியுங்கள், தேவனை நீங்கள் விசுவாசி. வெறும் கையா அவர் உங்களை இந்த இடத்துல இருந்து அனுப்பவே மாட்டார். ஏன்னா நேரம் எடுத்து உங்க சரீர பலவீனத்தை பார்க்காம இவ்வளவு சீக்கிரம் ஆண்டவருடைய சமூகத்துல வந்து அவரை நோக்கி பார்த்து, அவரை ஆராதித்து, அவரை துதித்து மகிழ்ந்து அவருடைய பரிசுத்த பிரசன்னத்துல முழங்கால் படியிட்டு இருக்கிற உங்களை அவர் வெறுமையாக அனுப்பவே மாட்டார், வெறுமையாக அனுப்பவே மாட்டார். இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாக இருக்க போகிறது. கடந்த 8 மாதத்துல இருந்த கசப்புகளை எல்லாம் மறந்துருங்க, காயங்களை எல்லாம் மறந்துருங்க, துர் பேச்சுக்களை எல்லாம் மறந்துருங்க.
ஒரு புதிய மாதத்திற்குள்ள வந்திருக்கிறீங்க. ஆண்டவர் ஃப்ரெஷ்ஷா அதை உங்களுக்காக ஆசீர்வதித்து வைத்திருக்கிறார். தேவன் உங்களை இந்த மாதம் முழுவதும் நடத்தப் போகிறார். அருமையான தேவனுடைய ஜனமே, ஒரே ஒரு வாக்குத்தத்தத்தை நாம் தியானித்து விட்டு இந்த ஆராதனையை நாம் நிறைவு செய்யலாம். ஆண்டவராகிய தேவனுக்கு, பிதாவாகிய தேவனுக்கு யாக்கோபு என்கிற பேரை கேட்டாலே அவ்வளவு ஒரு சந்தோஷம் அவருக்கு. ஆபிரகாம் கர்த்தருடைய தாசனாய் இருந்தான், ஈசாக்கு கர்த்தருடைய தாசனாய் இருந்தான். ஆனா அந்த யாக்கோபு என்கிற பேருக்கு மட்டும்தான் ஒரு பெரிய மகத்துவத்தை ஆண்டவர் கொடுத்து வைத்திருந்தார். நீங்க ஆபிரகாமினுடைய வரலாறை வாசிச்சு பாருங்க, அதனுடைய பக்கங்களை எண்ணி பாருங்க. ஈசாக்கினுடைய வரலாறின் பக்கங்களை நீங்க எண்ணி பாருங்க. யாக்கோபினுடைய வரலாறின் பக்கங்களை நீங்கள் எண்ணி பாருங்கள். யாக்கோபுடைய பக்கங்கள் தான் ஜாஸ்தியா இருக்கும். யாக்கோபை குறித்து தான் அவர் அதிகமாக எழுதி வைத்திருக்கிறார். ஏன் தெரியுமா? யாக்கோபு தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சமான, அவர் மனதுக்கு பிடித்தமானவன், சிநேகிதனாக அவர் பார்த்தவர். அவனுக்கு தான் இஸ்ரவேல் என்கிற தேசத்தை பேரை அவனுக்கு கொடுத்து அவன் பேரிலே ஒரு தேசத்தை ஆண்டவர் உருவாக்கினார், உண்டாக்கினார், அவன் சந்ததியில உண்டாக்கினார். ஒரு நாள் யாக்கோபு தன் தகப்பனையும் தாயையும் விட்டு, தன் சகோதரனையும் விட்டு அவன் தூர தேசத்திற்கு பிரயாணப்பட்டு போகிறான். அப்போ அவனுக்கு ஒரு பெரிய கலக்கம் இருந்தது, ஒரு பெரிய அவனுக்கு ஒரு மனபாரம் இருந்தது. நான் இப்படி போறேன், நான் திரும்பி எந்த விதமா நான் வருவேன், நான் இப்படி போகிறேன், நான் திரும்ப எப்படி வருவேன் என்று சொல்லி யாக்கோபு கலங்கினான். அப்போ ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் உன்னோட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவது இல்லை என்றார். இந்த வாக்குத்தத்தத்தை தான் கர்த்தர் இந்த செப்டம்பர் மாதத்துல நமக்கு கொடுக்கிறார். கிட்டத்தட்ட பாதிக்கு அதிகமான மாதங்களை முடித்து விட்டோம். இன்னும் இந்த மாதத்தோடு கணக்கு பண்ணா இன்னும் 4 மாதங்கள் தான் இருக்கிறது. நான் நேற்று ஜெபம் பண்ணும்போது இன்னும் எவ்வளோ நாள் பேலன்ஸ் இருக்குன்னு பார்த்தேன். 122 நாள் தான் இருக்கிறது.
மேலான நாட்களை நாம் முடித்து விட்டோம். அதிகமான நாட்களை இந்த 2025 முடிச்சிட்டோம். இன்னும் ஜஸ்ட் 122 டேஸ் தான் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த நாளில் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு இந்த வருடத்தின் தொடக்கத்தில் சொன்னதை செய்யற வரைக்கும் நான் உன்னை கைவிடுறதே இல்லை. நிச்சயமா நான் உனக்கு சொன்னதை செய்வேன். உனக்கு என்ன நான் வாக்கு பண்ணினேனோ அதை நான் உனக்கு செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். நிச்சயமா அவர் சொன்னதை நம்முடைய வாழ்க்கையில செய்வார். ஏன்னா அவர் கர்த்தர், அவர் மாறாதவர். அதனால இந்த வாக்குத்தத்தத்தை உங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். சொல்லுங்க, ஆண்டவரே, நீர் எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடுவதில்லை என்று வாக்கு பண்ணி இருக்கிறீர். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்கு பண்ணி இருக்கிறீர். உம்முடைய வாக்குத்தத்தத்தை நான் சுதந்திரித்திருக்கிறேன். ஆண்டவரே, என் வாழ்க்கையில நீர் அப்படியே செய்ய போகிற தயவுக்காக, கிருபைகளுக்காக உமக்கு நன்றி என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் வேண்டுதல் செய்யுங்க, விண்ணப்பம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் நல்ல தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ராஜா, இந்த நாளிலும் கூட ஆண்டவரே எங்களோடு கூட நீர் பேசின தயவுக்காக, கிருபைகளுக்காக உமக்கு நன்றி. உம்முடைய வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. தகப்பனே, ஆண்டவரே, நீர் எங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவும் எங்களை கைவிடுகிறதே இல்லை. ஆண்டவரே, எங்களை கைவிடுகிறதே இல்லை. ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி. உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீர் பேசின தயவுக்காக உமக்கு நன்றி. உம்முடைய பிள்ளைகளை கைவிடாதபடிக்கு அவர்கள் கரங்களை பிடித்து கொண்டு இருக்கிற தயவுக்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து எங்களோடு கூட நீர் இடைப்படும். எங்களுக்கு முன்பாக இருக்கிற பந்தியை ஆசீர்வதியும். எங்கள் மீட்பெருமைகள் இன்ப இரட்சகருமாய் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் வேண்டுகிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.